சக்காக்காரம் மகத்தேஜ்தன் மத்தியே பரமேஸ்வரி ஜகன் மாதா ஜீவதாத்ரி நாராயணீ பரமேஸ்வரி வியூஹ தேஜோமயி பிரம்மானி ஹரி சுந்தரிமா சிறு சித்திரம் அதாவது இந்த மாந்திரிய புத்தகம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நாங்க வெற்றி கண்ட புத்தகம் இது வந்து மற்ற கடையில் விற்கிற மாதிரியோ உங்களுக்கு கிடையாது இதில் சகல விதமான மந்திரங்கள் எல்லாமே உண்டு அதாவது உபாசனை மார்க்கம் அதாவது மாந்திரிக உபாசனை எடுக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த உள்ள உள்ள புத்தகத்தில் உள்ளது என்ன மந்திரங்கள் எடுத்தாலும் இது எல்லாமே சாபங்கள் போக்கி குரு உபதேசத்தோடு வழங்கப்படும் இந்த புத்தகம் இது அற்புதமான புத்தகம் ஏகை பெறுவர்கள் இந்த ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் அவ்வளோ சகல விஷயங்கள் இதில் உண்டு யாரும் ஏமாந்து போகாத மாதிரி புத்தகங்கள் இல்லை அனைத்துமே வேலை செய்யும் அத்த புத்தகம் பார்த்தீங்கன்னா மிக சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிய புத்தகம் இந்த தாந்திரிய புத்தகம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மந்திரமே இல்லாம மந்திரமும் இருக்கும் தாந்திரிகம் இருக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக புத்தகம் அதாவது மந்திரங்கள் தனியாக இருக்கும் தேவைப்படும் நபர்கள் இந்த புத்தகத்தை தாராளமாக வாங்கிக்கலாம் ரொம்ப அற்புதமான வெற்றி கண்ட ஒரு புத்தகம் திருச்சி அதுபோல் மாந்திரிகத்தில் தொழிலாக செய்யக்கூடிய நபர்களோ தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் இந்த ஒரு புத்தகம் சிறப்பாக இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் உண்டு அதனால் இந்த மாந்திரிக அதாவது மைமுறைகள் அனைத்து எந்த விதமான புத்தகம் வேண்டும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க அப்படின்னா சகல விதமும் உங்களுக்கு கிடைக்கும் நீங்க எல்லாம் போயிட்டு அமைஞ்சாரா அம்மையான ஒரு லட்சம் கட்டி நீங்க படிக்கணுங்கிற அவசியம் இல்லை எல்லாமே நாங்கள் உபதேசத்தோட கொடுக்குறோம் மந்திரங்கள் ஸ்தாபங்கள் போக்கி இருக்கு அதனால் எதுவுமே தைரியமாக வாங்கி நீங்க பயன்படுத்தலாம் இது ஒரு அற்புதமான மந்திரங்கள் கணபதி முருகன் பைரவர் காளி அனைத்து உபாசனை மந்திரங்களும் எந்திரங்களும் இதில் உண்டு அதேபோல் தாந்திரிகள் முறைகளும் உண்டு தேவைப்படக்கூடிய நபர்கள் வாங்கிக்கலாம் அதுபோல் இதுவும் ஒரு அற்புதமான தாந்திரிகமான ஒரு விஷயம் நல்ல ஒரு விதமான தாந்திரிய புத்தகம் உங்களுக்கு எந்த விதம் வேணுமோ நீங்க தாராளமாக வாங்கிக்கலாங்க இது ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிய பரிகார ஒரு புத்தகம் யாருக்கு எந்த பிரச்சனை இருக்கோ இந்த நம்ம தெளிவாக கொடுத்துருப்போம் எந்த விஷயத்தையும் யாருக்கு அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல முறையாக தீர்வு கிடைக்கும் அதுபோல் ஒரு அற்புதமான மலையாள சிலபடி நாங்க உபாசனை எடுத்த மலையாள மாந்திரிய புத்தகம் குரு மூலியமாக எல்லாமே உபதேசமாகவே வழங்கப்பட்ட ஒரு புத்தகம் இதுலேயும் அற்புதமான எந்திரங்கள் மந்திரங்கள் உண்டு இதுவும் சகலத்தையும் வெற்றி காணலாம் இதுவும் தேவைப்படும் நபர்கள் இந்த புத்தகமும் மிக தாராளமாக வாங்கி செல்லலாம் ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் அதுபோல் பன்னெண்டு ராசி பன்னெண்டு ராசி இங்கே நட்சத்திரம் அத்தனை நட்சத்திரங்களுக்கும் எந்தெந்த எந்திரங்கள் போடணும் என்ன பிரச்சனைக்கு அப்படின்னு இந்த விஷயங்கள் உண்டு இதையும் நீங்க தாராளமாக பெயர் நபர்கள் வாங்கி தரலாம் பிரபல தோசங்களும் நிவர்த்தி அப்படின்னு என்ன அது இருக்கு அதுவுமே நீங்க எந்த பிரச்சனைகள்னாலும் எந்த தோசை இருக்கு அப்படிங்கறத பார்த்து நீங்க செய்தி கொடுத்து அல்லதையும் நீங்க சரி செய்து கொள்ளலாம் அதுபோல் குரு மூலியமாக கையேடு மந்திரங்கள் எந்திரங்களும் உண்டு அதுவும் அற்புதமாக வேலை செய்வீங்க நீங்க தாராளமாக இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த விதமான புத்தகம் வேண்டும் அதாவது நீங்க எது வேண்டாம் தாராளமா வாங்கிக்கலாம் மூலிகைகளை மூலிகைகள் அரைப்பது பற்றி மை அதுபோல் எந்தெந்த பிரச்சனைகளுக்கு வேண்டும்ங்கிறத நம்ம அடிக்கடி நம்ம பயன்படுத்தி வர்றோம் இது பார்த்தீங்கன்னா மூலிகை சம்பந்தமான இது எல்லாமே அனைத்து அஷ்டகரமாக எடுத்து மூலிகைகளுக்கும் எந்தெந்த மூலிகை எந்தெந்த நேரத்தில் ஓரையில பிரிந்தனும் எந்தெந்த உரையில எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெளிவாக இதை கொடுக்கப்பட்டிருக்கோம் இது பூராமே மூலிகை சம்பந்தமான புத்தகம் அனைத்துமே நீங்க தாராளமாக வேணும் அப்படிங்கிற நபர்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் திச்சம்பளம் இப்போ மாந்திரிகத்தில் பல விதமான இருக்கு ஆனால் ஒவ்வொரு புத்தகங்களும் ஒவ்வொரு விலைகள் வரும் அதாவது புத்தகத்தகத்தான விலைகள் வரும் ரொம்ப பவர்ஃபுல்லான வேலை செய்யக்கூடிய புத்தகங்கள்லாம் ரொம்ப விலை கூட வரும் காந்திரிக முறைகள் இருக்கட்டும் அதாவது நிறைய மாந்திரிக தேரில் இருப்பீங்க அவர்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதா விஷயங்கள் இருக்கும் அதுபோல் வாராகி தெய்வத்துடைய அனைத்து மந்திரங்களும் எந்திரங்களும் இடம் இருக்கு வாராகி தெய்வத்துடைய கர்மமும் செய்யக்கூடிய புத்தகம் இது தேவைப்படக்கூடிய நபர்கள் தாராளமாக வாங்கி பயனடையலாம் இதுலேயும் அனைத்து தெய்வங்களுடைய உபாசனை மந்திரம் உபாசனை எந்திரங்கள் எல்லாமே இருக்குங்க இதையும் தாராளமாக உங்களுக்கு தேவைப்படும் நபர்கள் இந்த புத்தகமும் வாங்கிக்கலாம் இன்னும் நிறைய புத்தகங்கள் நீங்க எது கேட்குறீங்களோ அந்த மாதிரி புத்தகங்கள் உங்களுக்கு நாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம் இதுபோல் நிறைய கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மட்டும் புத்தகங்கள் வாங்கி நிறைய சாதனை படைச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு விஷயங்கள் சாதனையை பெற்று கேண்டிட்டுருக்காங்க அதுபோல் உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படி சந்தேகங்கள் இருப்பினும் நீங்கள் தாராளமாக சந்தேகத்தை கேட்டுக்கலாம் பேச வர ஃபோன் பண்ணிக்கலாம் அதுபோல் நம்ம கனவு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு கனவுக்கும் என்னென்ன தீர்வு அப்படிங்கிற நம்ம இந்த புத்தகம் எல்லா கனவுகளுக்கும் பலன் பார்த்துக்கலாம் ஒரு மாந்திரியாக புரிஞ்சுக்கிறவங்களுக்கு அந்த கனவுகள் ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கனவு வரும் இந்த கனவு வந்துச்சு என்ன இந்த நேரத்தில் வந்துச்சு அப்படிங்கிறத ஈழ பார்த்து தெரிஞ்சு அவங்களுக்கு நம்ம அதை